நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு அழகான சிவப்பு நிற ரோஜா செடி. இந்த செடி பார்த்திங்க அப்படின்னா நம்ம வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 3 மாதங்களுக்கு மேலாகிருச்சு. செடிகள் பார்த்திங்க அப்படின்னா பூக்கள் பூக்கவே இல்லை. அதே மாதிரி புதிய தளிர்கள் எதுவுமே வரல. அதுக்கப்புறம் சின்ன சின்ன டிப்ஸ்லாம் வந்து நான் ஃபாலோ பண்ணி செடிகளில் வந்து நிறைய மொட்டுக்கள், அதே மாதிரி பூக்கள் வந்து ஏகப்பட்ட வர்றதுக்கு சில டிப்ஸு ஃபாலோ பண்ணி அதே மாதிரி ஒரு சில உரங்கள் வந்து நான் கண்டினியூவாக வந்து கொடுத்தேங்க. கொடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த செடிகள் நல்லா மொட்டுக்கள் வச்சு நிறையா பூக்கள், அதே மாதிரி தண்டு பகுதிகள் நல்லா வலுப்பெற்று இலைகளும் நிறையா வந்து பச்சையாக வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு நான் என்னென்ன டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணேன், அது மட்டும் இல்லாமல் சிம்பிளான ஒரு உரம் வந்து எப்படி கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவில் வந்து பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் ஃபுல்லாக வந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து உங்களோட ரோஜா செடிகளில் வந்து இலைகள் வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆக ஆரம்பிக்குது. அதாவது பிளாக் கலர் டாட் வர்ற மாதிரியும் இலைகள் வந்து சுருக்கங்கள் ஏற்படுற மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு வந்து ஏதோ நோய் தாக்கங்கள் வந்து ஏற்படுறதுக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அந்த டைம்லேயே வந்து நீங்கள் கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணி செடியை வந்து நல்லா க்ரோ பண்ண வச்சுருங்க. அப்படி இல்லை அப்படின்னா போக போக என்னாகும் அப்படின்னா செடிகளை வந்து மொட்டுக்கள், அதே மாதிரி புதிய தளிர்கள் வந்து எதுவுமே வர ஆரம்பிச்சிடும். செடிகள் வந்து உயிரோடு இருக்கும். பட் ஆனால் வந்து எந்த ஒரு தண்டு பகுதி வளர்ச்சி அடையாது, புதிய தளிர் எதுவுமே வந்து வராமல் இருக்குங்க. ஸோ அதனால் ஒரு சில டிப்ஸ் வந்து நான் இப்போ உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அதை வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ உங்களோட செடிகள் வந்து நல்லா செழிப்பாக இருக்குது அப்படின்னா அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, உங்களோட ரோஜா செடி வச்சதுக்கப்புறம் அதோட வேர் பகுதி வந்து நல்லா வந்து மண் போட்டு மூடி இருக்கிறீங்களா அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து செக் பண்ணுங்க. அதை நீங்கள் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து நம்ம எந்த ஒரு உரங்களாக இருந்தாலும் தண்ணி ஊற்றுறதை நீங்கள் பார்க்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வேர் பகுதியில் வந்து தண்ணி ஊற்றுறேன்னு சொல்லிட்டு அந்த வேர் பகுதி வந்து மண் க்ளோஸ் ஆகாமல் ஓப்பனில் இருக்கிற மாதிரி இருக்கும். அதில் டைரெக்டாக வந்து சன்லைட் படுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா செடிகள் வந்து சீக்கிரமாக அதிகமான சூரிய ஒளி படுறப்போ காய ஆரம்பிச்சிடும். அது வந்து நமக்கு வந்து தெரியவே தெரியாது. கொஞ்ச நாள் என்ன ஆகும் அப்படின்னா செடிகள் வந்து அப்படியே வந்து இருந்து டக்குன்னு வந்து காய ஆரம்பிச்சிடும். ஸோ அதை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணணும். நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா இது வந்து இன்னொரு செடி. இந்த செடி ஃபுல்லாகவே வந்து டெத் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சம் உரங்கள் சில டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணி செடி வந்து மறுபடியும் தளரி விட ஆரம்பிச்சிருச்சு. பட் இருந்தாலும் வந்துட்டு இதில் டிஃபெக்ட் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அதாவது புதிய தளிர்கள் வரும், வந்த உடனே பார்த்திங்க அப்படின்னா கருகிரும். இப்போ நீங்கள் வீடியோ பதிவில் வந்து பார்க்கலாம். அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா புதிய தளிர்கள் வர்ற மாதிரியே வரும், குச்சிகளும் வந்து வரும். டக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா அதில் டைபேக் ப்ராப்ளம் வந்து ஏற்படும். இப்போ நீங்கள் வீடியோ பதிவில் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்தது அப்படின்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு அதை கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடுங்க. அதை ரிமூவ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் வந்துட்டு செடிகள் வந்து நல்லா செழிப்பாக வந்து இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துடணும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா உங்களோட செடிகளை வந்து வளர்ச்சி ஏற்படுறதுக்கு ஒரு சிம்பிளான ஒரு டிப்ஸு நம்ம வீட்டிலேயே வந்து ரெகுலராக வந்து பயன்படுத்துகிறது தான். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கூட போதும், செடிகள் வந்து ஓரளவுக்கு வந்துட்டு புதிய தளிர்கள் அதே மாதிரி மொட்டுகள் வரக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து நீங்கள் 3 டேஸ் ஒன்ஸ் வந்து பயன்படுத்தலாம்.
இது வந்து சிம்பிளாக நம்ம வீட்டில் வந்து கிடைக்கக்கூடிய இந்த பழைய சாதம், அதாவது நம்ம சாப்பாடு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நீங்கள் வச்சு அதில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வந்து புளிக்க வச்சுருங்க. அந்த பழைய சாதத்தோடு அந்த தண்ணி மிக்ஸ் ஆகி ஒரு ஸ்மெல் வந்து வர ஆரம்பிக்கும். அது வந்து அந்த பாக்டீரியா வந்து ஃபார்ம் ஆகி நமக்கு வந்து அந்த ஸ்டார்ச் சத்துக்கள் வந்து ரொம்ப அதிகமாக வரும். ஸோ இந்த மாதிரி வர்றப்ப என்ன ஆகும் அப்படின்னா, அதை வந்து செடிக்கு நம்ம கொடுக்குறப்ப செடி வந்து நல்லா ஆரோக்கியமாக வளருங்க. இதை வந்து நம்ம எப்படி செக் பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் கையில் எடுத்து கரெக்டாக வந்து நசுக்கி பார்த்தீங்கன்னாவே தெரியும், சாப்பாடு வந்து நல்லா குழஞ்சி மாவு மாதிரி வர ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி வந்தது அப்படின்னா அது கரெக்டான பதம்னு அர்த்தம். இப்போ நீங்கள் ஒரு 3 நாள் கழிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த சாதத்தை வந்து போடக்கூடாது, அந்த தண்ணி தான் நம்ம வந்து பயன்படுத்த போகிறோம். அதனால் ஒரு செடிக்கு ஒரு 2லேருந்து 3 டம்ளர் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. சாப்பாடு போட்டிங்கன்னா நமக்கு வந்து எறும்பு வர ஆரம்பிச்சிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அந்த தண்ணி மட்டும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். தண்ணி கூட பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக வந்து நம்ம மஞ்சள் தூள் ஆட் பண்ணுவோம். இந்த மஞ்சள் தூள் வந்துட்டு நமக்கு தெரியும் கிருமி நாசினியாக பயன்படும். அதுவும் இல்லாமல் எறும்பு துளைகள் வராமல் தடுக்கிறதுக்கு இது வந்து நல்லாவே வந்து பயன்படுங்க. நீங்கள் வந்து மஞ்சள் தூளுக்கு பதிலாக வேப்பந்தழை, வேப்ப எண்ணெய் இந்த மாதிரி அல்லது வேப்ப முன்னாக்கு இந்த மூணில் ஏதாவது ஒன்று நீங்கள் வந்து அடிஷ்னலாக நீங்கள் ஆட் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து அந்த வேர் பகுதியில் ஏற்படக்கூடிய எறும்பு தொல்லை பிரச்சனை வந்து நம்ம ஈஸியாக வந்து சால்வ் பண்ணிடலாம். ஸோ அதனால் இந்த மாதிரி போட்டு இது கூட பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2லேருந்து 3 லிட்டர் அளவுக்கு வந்து நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் செடிகளுக்கு வந்து நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 3 நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் தொடர்ச்சியாக வந்து கொடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா செடிகள் நல்லா ஆரோக்கியமாக வளருங்க. இது முதல்ல நம்ம எந்த ஒரு கெமிக்கலுமே ஆட் பண்ணல, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் நான் வந்து சிம்பிளாக வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது வந்து ஸ்டார்ச் சத்துக்கள் ரொம்ப அதிகமாக இருக்கனால செடிகள் வந்து நல்லா ஆரோக்கியமாகவும் நல்லா வந்து செழிப்பாக வளர்ந்து வளருங்க. கண்டிப்பாக இந்த ஒரு டிப்ஸை ஃபாலோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செடிகளை எப்படி பராமரிக்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா செடிகள் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். நிறைய மொட்டுக்கள் பூக்கள் வந்து வருங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தாலும் நண்பர்களோட ஷேர் பண்ணிங்க. இதே மாதிரி வீடியோ வந்து பார்க்குறக்கு நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.